லாட்டரிக்கான ஒரு கசிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு பெஸ்ட்டு கசிங் தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்லுவது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரிசல்ட் அறுநூற்றி இருபத்தி எட்டு அறுநூற்றி இருபத்தெட்டுக்கு நம்ம இன்றைக்கி வந்து என்ன கொடுக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் வைக்கிற மாதிரி அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐநூற்றி ஏழு எழுபத்தொம்போது எழுநூற்றி பன்னெண்டு இந்த நம்பர் புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டு மரணத்தில் கொடுத்துருவாங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா HIGH LEVEL GUESSING சொன்னால் உங்களுக்கு புக்கிங் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இதில் ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம் நம்மளே. ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கான ஒரு A board, B board, C போர்டுக்கான ஒரு கசிங் நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேவா? அறுநூற்றி இருபத்தி எட்டு அறுநூற்றி இருபத்தி எட்டுக்கு நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வந்தால் நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு ஜீரோ வரலாம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அல்லது ஜீரோ தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு ரெண்டு நாளாகவே அடிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு நாலாம் நம்பர் வரலாம். அது மாதிரி தான் எடுத்துருக்குறோம். சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒம்பது வரலாம். ஓகேவா? ஏ போர்டுக்கான ஒரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா மூணு அல்லது ஜீரோ, பி போர்டுக்கு ரெண்டு அல்லது நாலு, சி போர்டுக்கு மூணு அல்லது ஒம்பது, இந்த மாதிரி தான் எடுத்துருக்குறோம். இந்த நம்பர்ஸ் ஏதாச்சும் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளே. ஓகேவா? ஓகே, ஏபிபிசிஎஸ்சிக்கான ஒரு கசிங்க நம்ம வந்து பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா மூணு மூணு வந்தால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஒம்பது வர மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஜீரோ வந்தால் ஜீரோ ரெண்டு, ஜீரோ நாலு, ஜீரோ மூணு, ஜீரோ ஒம்பது. நம்மளே நம்ம ஏபிசி பார்த்தீங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு கம்மி நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஒரு எட்டு நம்பர்ஸ். இதை கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு த்ரீ டிஜிட்டுக்கான ஒரு கசிங்க நம்ம வந்து பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்குறோம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி மூணு, ஜீரோ இருபத்தி ஒம்பது, ஜீரோ நாற்பத்தி மூணு, ஜீரோ நாற்பத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்கோம். நம்மளே ஏதாச்சும் உங்கள் கணிப்பில் ஒத்துவரமாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஆல் போர்டுக்கான ஒரு கசிங்க நம்ம வந்து பார்த்தலாம். இன்றைக்கி நான் ஆல் போர்டு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விளையாட்டி ஜீரோ. மூணு அல்லது ஜீரோ தான் நம்ம கணிப்பில் அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ். உங்கள் கணிப்பில் மூணு அல்லது ஜீரோ ஏதாச்சும் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர்ஸ் வர மாதிரி தான் எடுத்து வந்துருக்கோம். நாளைக்கு மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிற மாதிரி தான் எடுத்து வந்துருக்கோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நீங்கள் புக்கிங் பண்ணும்போது இந்த நம்பருக்கு புக்கிங் பண்ணிங்க. நமது பேனல், நமது பேர், நமது சேனல் நேம் சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஆஃபர் கொடுப்பாங்க நம்மளே. ஓகேவா? ஓகே மகளே, மீண்டும் நாளைக்கான ஒரு சிறப்பான வீடியோட சந்திக்கலாம். ஓகேவா? மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நாளைக்கான ஒரு வெற்றியோட நம்ம வந்து சந்திக்கலாம். ஓகேவா?